ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எலான் மஸ்க் அவர்கள் இன்னைக்கு இந்தியா வந்து வருகை தராரு. நம்ம பிரைம் மினிஸ்டர் modi அவர்களை சந்தித்து ஆலோசனை நடத்துறாரு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான செய்தியை வந்து கேள்விப்பட முடியுது. டெஸ்லா கம்பெனி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இந்தியாவில் வந்து ஓப்பன் பண்ண போறாங்க. டெஸ்லா கம்பெனியுடைய டெஸ்லா நிறுவனத்தை இந்தியாவில் வந்து ஒரு பிரான்ச்சை வந்து ஓப்பன் பண்ண போறாங்க. முன்னாடியே வரதாக இருந்துச்சு. ஆனால் நம்ம இந்தியா ஸ்ட்ரிக்டா என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்க முன்னாடி என்ன பிளான்ல இருந்தாங்கன்னா, இந்த டெஸ்லா வாகனங்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வாகனங்களை நாங்கள் இந்தியாவில் வந்து லான்ச் பண்றோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனால் தயாரிக்கிறத வந்து சீனாவில் தயாரிக்கிறோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுக்கு நம்ம இந்தியா ஸ்ட்ரிக்டா ஒரு அப்போஸ் வந்து கொடுத்தாங்க. நீங்கள் இந்தியாவில் வந்து மேக் இன் இந்தியா அப்படிங்கிற திட்டத்தின் கீழே நீங்கள் இந்தியாவில் வந்து தயாரிச்சிங்கன்னா நிறையா சலுகைகள்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மத்திய அரசாங்கம் திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் டெஸ்லா கம்பெனி வர இருக்கு. எந்த மாநிலத்தில் அதை வந்து ஓப்பன் பண்ண போறாங்க அப்படிங்கிற சஸ்பென்ஸ் வந்து நீடிச்சுக்கு இருக்கு. பிரைம் மினிஸ்டர் modi அவர்களை எலான் மஸ்க் அவர்கள் சந்திக்கிறாரு. ஹாப்பியான நியூஸ். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டெல்லியுடைய முதலமைச்சர் ஆம் ஆத்மி கட்சியுடைய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் முறைகேட்டில் வந்து ஈடுபட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி உயர்நீதிமன்றம் சொல்லிட்டாங்க. இப்ப லேட்டஸ்டான தகவல் என்ன அப்படின்னா, டெல்லி அரசாங்கத்துடைய ஆம் ஆத்மி அரசாங்கத்துடைய ஒரு மினிஸ்டர், என்ன minister, social welfare minister Rajkumar Anand அப்படிங்கிற ஒரு நபர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருடைய அமைச்சர் போஸ்ட்டை வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆம் ஆத்மி கட்சியில இருந்தும் விலகி இருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. அதுக்கு என்ன காரணம் சொல்லியிருக்காருன்னா, ஆம் ஆத்மி கட்சியில ஊழல் மலிந்து விட்டது, ஊழல் அதிகமா நடக்குது, அதனாலதான் நான் வந்து அமைச்சர் பதவியையும் ராஜினாமா பண்ணியிருக்கேன், ஆம் ஆத்மி பார்ட்டியிலிருந்து விலகி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அண்ணாமலைக்கு தீவிரமான ஒரு கேம்பெயின் வந்து கோயம்புத்தூர்ல நடந்துக்கு இருக்கு. அப்ப சமூக வலைதளத்துல ஒரு புகைப்படத்தை வந்து பார்க்க முடிஞ்சிச்சுங்க. என்ன புகைப்படம் அப்படின்னா, டெட்டு 2013 அப்படிங்கிற சமீபத்துல கூட ஒரு நிறைய புகைப்படங்களை பார்த்தோம். என்னன்னா, 2013 டெட் எக்ஸாமினேஷனை வந்து பாஸ் பண்ணி சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்ச நிறைய பேர் இன்னும் பணி நியமனம் கவர்மெண்ட் செய்யாம காத்திருக்காங்க. எத்தனை வருஷம் பாருங்க காத்திருக்காங்க. அவங்க இந்த கோரிக்கையை தான் நீண்ட காலமாக முன்வைக்கிறாங்க. எங்களுக்கு பணி நியமனம் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஜிஓ 149 வந்து கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. திமுக அரசாங்கம் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஸ்டாலின் அவர்கள் இந்த வாக்குறுதியை வந்து கொடுத்தாரு. ஆனா இன்னும் அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படலை. அதனால நிறைய பேர் வந்து அவங்களுடைய சுவரில் கதவுல பாத்தீங்கன்னா ஜிஓ 149 ரத்து பண்ணுங்க, உங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிட்டு ஓட்டு கேட்க திமுகவினர் உள்ளே வரவும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல பதாகைகளை நம்ம பார்க்க முடியுது. டெட் எக்ஸாமை பாஸ் பண்ணி பணி நியமனத்துக்காக வெயிட் பண்ணக்கூடிய அந்த ஆசிரியர்களுடைய ஃபேமிலி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இப்ப திமுக அதிமுக இருந்து பாஜக பக்கம் நகர தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. எம்கேஎஸ் வேண்டா, EPS வேண்டா, ஐபிஎஸ் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் பதாகையை வச்சுட்டு கேம்பெயின்ல வந்து ஈடுபட்டிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்புல அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, உளவுத்துறையை சேர்ந்த சில அதிகாரிகள் என்னுடைய மொபைல் ஃபோனு, என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸுடைய மொபைல் ஃபோனை வந்து ஒட்டு கேட்குறாங்க, நாங்கள் பேசுகிறத ஒட்டு கேட்டுக்கு இருக்காங்க. தெலுங்கானால இது மாதிரி ஒட்டு கேட்பு சம்பவம் நடந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவுடைய உளவுத்துறையை சேர்ந்தவர்கள் இப்போ வந்து சிறையில் இருக்காங்க. இதே மாதிரி எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு பிறகு தமிழக உளவுத்துறையை சேர்ந்த சில பேர் சிறைக்கு செல்ல நேரிடும் அப்படின்னு அண்ணாமலை ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இன்னொரு ஒரு புகைப்படம் சமூக வலைதளத்துல விவாத பொருளாக மாறி இருக்கு. என்னன்னா, திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் காங்கிரஸ் கூட்டணிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு பிரச்சாரத்தை வந்து மேற்கொள்றாரு. இந்த பக்கத்து பாத்தீங்கன்னா கர்நாடகாவுடைய முதலமைச்சர் சித்தராமையா அவர்கள் மத்தியில காங்கிரஸ் உடைய ஆட்சி வந்த உடனேயே மேகதாதுல அணை கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சித்தராமையா வந்து பேட்டி வந்து கொடுக்குறாரு. இப்ப யாருக்கு உங்களுடைய ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களை கேட்கிற மாதிரி ஒரு புகைப்படத்தை, ஒரு கார்ட்டூன் அடங்கிய புகைப்படத்தை நம்ம வந்து பார்க்க முடியுது. அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 2024 தேர்தலை பொறுத்த வரைக்கும் பல பகுதிகளில் இருந்து நம்ம விசாரிக்கும் போது ஒரு விஷயம் தெரியுது. என்னன்னா, களத்துல கவர்மெண்ட்டுக்கு ஹியூஜான ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, ஆட்சிக்கு எதிரான மனநிலை இருக்கு. ஆனா திமுகவை எது காப்பாத்துது அப்படின்னா, மீதி 2 வருட ஆட்சி இருக்கு பார்த்தீங்களா, ஆளும் கட்சி அப்படிங்கிறதும், அடுத்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய பலமான கூட்டணி இருக்குல்ல, அந்த கூட்டணி தான் இப்ப திமுகவை நல்லா வந்து காப்பாத்துது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் தென் தமிழகத்துல அதிமுக வாஸ் அவுட் அப்படின்னே வந்து சொல்லலாம். கொங்குலையும் அவங்க எதிர்பார்த்த வெற்றி கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. நெல்சன் சேவியர் அப்படிங்கிற திராவிட கட்சிகளுக்கு ஆதரவாக பேசக்கூடிய ஒரு பத்திரிகையாளர், அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஒரு பதிவு போட்டிருக்காரு. அந்த பதிவுல சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை, திருச்சி இங்கெல்லாம் கணிசமான அளவு இருக்கக்கூடிய முக்குலத்தோர், பிறகு வந்து தேவேந்திர குல வேளாளர், யாதவர்கள், முத்தரையர்கள், செட்டியார்கள், ஸோ இவங்க இந்த மக்கள்லாம் வந்து இந்தந்த பகுதிகளில் அதிகமாக வந்து வாழ்றாங்க. 2019 இவங்களுடைய வாக்குகள் வந்து அதிமுகவுக்கு போன இவங்களுடைய வாக்குகள் இருக்கு பார்த்தீங்களா, அது இப்போ பார்த்தீங்கன்னா பாஜக பக்கம் வந்து நகர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. இந்த சமூகம் சார்ந்த மண்டபங்களா இருக்கட்டும், இல்லை குலதெய்வ கோயில்களா இருக்கட்டும், இங்கெல்லாம் அதிமுகவுடைய கொடியை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. ஆனா இப்ப எல்லா இடத்துலையும் காவி கொடி வந்து பறக்கிறது. அப்ப தென் தமிழகத்துல கேஸ்ட் போலரைசேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நெல்சன் சேவியர் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து பதிவு போட்டிருக்காரு. பெரிய விஷயங்க, ஒரு மனுஷன் திராவிட கட்சிகளோட கூட்டணி வேண்டாம் அப்படிங்கிறதுல விடாப்புடியா இருந்து வேட்பாளர்களை களமிறக்கி நல்ல ஒரு டஃப்பான ஃபைட்டை வந்து ஒரு மனுஷன் கொடுக்குறாரு அப்படின்னா பெரிய விஷயம். அண்ணாமலைக்கு ஒரு பெரிய பாராட்டுக்களை நம்ம தெரிவிச்சே ஆகணும். ஓகே, இந்த டிசிஷனை எடுத்ததுக்கே ஃபர்ஸ்ட் பாராட்டு தெரிவிக்கலாம். திராவிட கட்சிகளோடு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு டிசிஷன் எடுத்ததுக்கே பாராட்டு தெரிவிக்கலாம். ஏன்னா அப்படி இருந்தால் தான் கட்சி வந்து வளர முடியும். காங்கிரஸ் எல்லாம் ஏன் வளரல தமிழகத்தில் ஆளுங்கட்சியா இருந்தவங்க ஏன் வளரல அப்படின்னா திராவிட கட்சிகளோடு மாறி மாறி கூட்டணி அமைச்சது தான் காரணம். அந்த பாதை, அந்த தவறை மட்டும் செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல அண்ணாமலை தெள்ள தெளிவாக முடிவெடுத்திருக்காரு. அதுக்கே பாராட்டு தெரிவிக்கலாம். அப்படி டிசிஷன் எடுத்து நாங்களும் ஒரு கூட்டணி அமைக்கிறோம் அப்படின்னு இல்லாம முடிஞ்ச அளவு வெற்றியை நோக்கி நகர்ந்துட்டு இருக்காங்க. ஒரு டஃப்பான வலுவான ஒரு ஃபைட்டு கொடுக்குறாங்க, சண்டை செய்யறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது அண்ணாமலை வெற்றி அடைந்து விட்டார் அப்படிங்கிறத என்னால் போல்டா வந்து சொல்ல முடியுது. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.